ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க டென்டிஸ்ட் டாக்டர் GK பேசுறேன். இன்னைக்கு நம்ம எந்த டாபிக்கை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்ல பிடுங்கினா ஜன்னி வரும்னு எங்களுக்கு பயமா இருக்கு சார், அதனாலேயே நாங்க பல் ஹாஸ்பிட்டல் பக்கமே போறதில்ல. பல் பிடுங்கினா ஜன்னி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஜன்னி வராதுங்க. அதாவது உடம்புல பிரஷர், சுகர் டேப்லெட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற கண்டிஷன்ல ஒரு பதட்டமோ இல்ல பயமோ அதிகம் இருக்கக்கூடியவங்க, டென்ஷன் ஆகுறவங்க, அவங்களுக்கு இந்த ஜன்னி மயக்கம் எல்லாமே வரலாம். அந்த காலகட்டத்துல மருத்துவத்தோட வளர்ச்சிங்கிறது ரொம்ப குறைவா இருந்ததுங்க. அன்னைக்கு நடந்த சில விஷயங்கள், அன்னைக்கு மருந்துகள் எல்லாருக்கும் சேராம இருந்தது, கண்டுபிடிப்புகள் குறைவா இருந்தது. ஒரு 100 வருஷம் முன்னாடி பாத்தீங்கன்னா மருத்துவ ஊசி அதெல்லாம் போட்டு பல் பிடுங்க மாட்டாங்க, நேரடியா பல் பிடுங்குவாங்க. அப்ப இருந்த மருந்துகள் கூட கம்மியா தான் வேலை செய்யும், இல்ல சில பேருக்கு ஒத்து வராது, சில பேருக்கு சேராது, கேட்காது. இப்ப மாத்திரை நிறைய இருக்கிறதுனால எல்லாரும் டேப்லெட் போட்டுக்கிறீங்க. அன்னைக்கு டேப்லெட் கூட இருந்திருக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேரடியா அந்த பல்ல பிடுங்கிடுவாங்க. நேரடியா அந்த பல்ல பிடுங்கும் போது உடம்பு நார்மலா இருக்கிறவங்களுக்கு ப்ளீடிங் நின்றும், இல்ல பயப்படாம அதை செஞ்சுக்கிறவங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வரல. யாரெல்லாம் ரொம்ப பயந்து பதட்டப்பட்டாங்களோ, யாருக்கெல்லாம் ப்ரெஷர் சுகர் இருந்தும் அன்னைக்கு செக் பண்ண முடியாத ஒரு காலகட்டமோ, அன்னைக்கு இருந்தவங்களுக்கு ரத்தம் நிக்காம போறது அல்லது உடம்புல இருந்த பிரச்சனையினால அவங்களுக்கு ஜன்னியோ மயக்கமோ வந்திருக்கும். 40-50 வருஷம் முன்னாடி தான் கொஞ்சம் கொஞ்சமா மருத்துவத்துறையினோட வளர்ச்சி அதிகரிக்குது, மருந்துகளோட கண்டுபிடிப்புமே அதிகரிக்குது. கிட்டத்தட்ட 20 வருஷம் முன்னாடி வரைக்கும் மருந்துகளோட கண்டுபிடிப்போ அதோடைய ஒர்க்கிங் எஃபிஷியன்சியுமே ரொம்ப கம்மி தாங்க. அந்த ஒர்க்கிங் எஃபிஷியன்சியை தாண்டி சில பேருக்கு அந்த மருந்து சேராது, சில பேருக்கு ஒத்து வராது. அன்னைக்கு பல் எடுத்தது போது மயக்கம் போட்டாங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நினைப்பு வச்சுட்டு நம்ம எல்லாம் என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பல் ஹாஸ்பிட்டல் போனா நமக்கு மயக்கம் வந்துடும் அப்படின்னு மனசுக்குள்ள பதிய வச்சுக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, அந்த காலகட்டத்துல எல்லாருமே வயல்வெளிகள்ல வேலை செய்வாங்க. அப்போ கையில கால்லயோ செதாலோ அல்லது முள்ளோ ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுக்கும்போது யாராவது மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுங்களா? ஐயோ காலில் முள்ளு பட்டுருச்சா, அவ்வளவுதான், நீ அந்த முள்ளை பிடுங்கினா மயக்கம் போட்டுருவ, இல்லைன்னா ஜன்னி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே கை காலில் முள்ளோட ஃபுல்லா அரிச்சு சீல் வச்சிருக்கிறத நீங்க விரும்புவீங்களா? அது மாதிரிதான் பல்லுங்க. நம்ம உடம்போட இருக்கிற ஒரு விஷயம், ஒவ்வொரு பல்லுமே ஒவ்வொரு குழந்தை மாதிரி நமக்கு கிட்டத்தட்ட 70-80 வருஷம் சாப்பிட்டு கொடுக்குது. ஆனா அதுல ஒரு சேதாரம்னு வரும்போது நீங்க அதை கவனிக்காம விடுறதுங்கிறது உங்களுக்கு தான் பிரச்சனைகளை பெருசு பண்ணுது. ஒரு 60 வயசு இருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட் என்னோட கிளினிக் வராங்க. கிட்டத்தட்ட 40 வருஷமா பல்லு பிடுங்கினா ஜன்னி வந்துடும், பல்லு பிடுங்கினா ஜன்னி வந்துரும்னு சொல்லி அவங்களா முடிவு பண்ணி பயந்துட்டு இருக்க பல்லு எல்லாம் நுணுங்கி கிராஸ்லி டிஸ்ட்ரக்ட் ஆயிட்டு ரூட் ஸ்டம்ப் அப்படிங்கிற ஸ்டேஜ் வரைக்கும் கரைஞ்சி உள்ள எலும்புக்குள்ள போயிடுச்சுங்க. அவங்க வலியை பொறுத்துட்டு பொறுத்துட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பல்லே இல்லாம அவங்களோட தாடையே க்ளோஸ் ஆகிற அளவுக்கு போயாச்சு. அவங்க தாடையில இருக்கக்கூடிய பற்கள்ல இருக்கிற இன்ஃபெக்ஷனோடைய வலி தாங்க முடியாம அந்த பல்லை நான் இப்பவும் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் மாத்திரை மட்டும் கொடுங்க, ஊசி மட்டும் போடுங்க, பல் எடுத்தா ஜன்னி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்ன ஸ்டேஜ்ல இருந்தாங்களோ இன்னை வரைக்கும் அதே விஷயத்த ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பி இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை கொடுங்க. சரி, நம்ம சொல்றதை எப்படியும் கேட்க மாட்டாங்கன்னு ஒரு டைம் இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்புனாலும், ஒரு பார்த்தேன், ஊசி போட்டேன், மாத்திரை கொடுத்தாரு, ஆனா கேட்கல. மாத்திரை மருந்து ஊசியிலேயே எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னா எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷங்க. பற்கள்ங்கிறது மாத்திரையோ மருந்துலயோ நம்ம சரி பண்ண முடியாதுங்க. பற்கள்ல பிரச்சனை அப்படின்னா நம்ம அதை கிளீன் பண்ணியோ இல்ல அதை பிடுங்கியோ தான் சரி பண்ண முடியும். பாட்டி பல் எடுத்தா ஜன்னி வந்துடும் அப்படின்னு சொல்லி என்ன பல் எடுக்க வேண்டாம்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன். ப்ரெஷரோ சுகரோ உடம்புல எந்த விதமான ப்ராப்ளமுமே இல்லாத நீங்களே பல்ல பிடுங்கினா ஜன்னி வரும்னு பயப்படுறீங்களே, இப்போ உடம்புல சில பேர் கண்டிஷன் காரணமா ஜன்னி வரவங்களே இருக்கிறாங்க. ஜன்னி வர்றவங்களுக்கே பல்லு வலி வந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அவங்களும் பல்ல பிடுங்கிட்டு தான் போயாகணும், வேற வழியே இல்லை. ஒண்ணு சுத்தம் பண்ணணும், இல்ல ரொம்ப ரொம்ப சிவியரான கண்டிஷனா இருந்தா சுத்தம் பண்ணி விடுவோம், இல்ல நார்மலான கண்டிஷனா இருந்தா பல்ல பிடுங்கி விட்டுருவோம். அந்த கரெக்டான மருத்துவர்களோட ஆலோசனையோட அவங்களோட உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்கு, மாத்திரைகள்லாம் கரெக்டா அந்த வலிப்புக்கான வலிப்பு வராம இருக்கிறதுக்கு உண்டான மாத்திரைகள்லாம் கரெக்டா எடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து பல்ல பிடுங்கி தான் விடுவோங்க. ஆனா இந்த விஷயத்த நீங்க தெரியாம உங்களோட 40 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்க சாப்பிடாமையே. இப்போ 60 வயசுல இந்த விஷயத்த கேள்விப்பட்டுட்டு அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கட்டத்துல தைரியம் ஆயிட்டாங்க. இன்னொரு விஷயம், பல் எடுக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம், தைரியமா இருக்கணும். நீங்க கிளினிக் வரும்போது நீங்க ரொம்ப பயந்து பதட்டப்பட்டுட்டு வந்து உக்காந்தீங்க அப்படின்னா நான் இன்ஜெக்ஷன் எடுத்து இப்படி லோட் பண்ணும் போதே உங்களுக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிடும். நீங்க பல் எடுக்கிறதுனால ப்ராப்ளம் ஆகும்னு நீங்க நினைச்சுக்கிறதுனால மட்டுமே தான் பிரச்சனை வருதுங்க. நீங்க அது மாதிரி நினைக்கிறத நிறுத்திட்டீங்கன்னா, தைரியமா இருந்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமுமே இல்லை. ஒரு பல்லுக்கு ரெண்டு பல் சேர்ந்து எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்க இந்த பாட்டி இப்போ அவங்க 40 வருஷம் சாப்பிடாம இருந்துட்டு இன்னைக்கு சொல்றாங்க, நான் வந்து பல்லெல்லாம் பிடிங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லெல்லாம் பிடுங்கிக்கிட்டு பல் செட்டு கட்டிக்கிட்டு ஒரு 10 நாள் சாப்பிட்டுட்டு வந்து இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் முதல்லயே பல்லெல்லாம் பிடுங்கிட்டு பல் கட்டியிருப்பேன், 40 வருஷமா சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. 40 வருஷம் திருப்பி வருமா? வராது. அந்த 40 வருஷம் முன்னாடி இருந்த அளவுக்கு அவங்களால சாப்பிட்டு செரிமானம் பண்ணக்கூடிய அளவுல உடம்புல தெம்பு இருக்குமா? எல்லா தெம்புமே போனதுக்கு அப்புறம் அவங்க இந்த விஷயத்தை ரியலைஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, நம்ம இந்த விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லும் போது ஒருவேளை நீங்க கரெக்டான ஸ்டேஜ்ல பாக்குறதுனால உங்களுக்கு நீங்க ஃபியூச்சர்ல ஃபீல் பண்ணாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடைசி வரைக்கும் நீங்க சாப்பிட மட்டும் தான் போறீங்க. இன்னைக்கு எல்லா டிவி சேனல்லையும் எடுத்துட்டீங்கன்னா முதல்ல வர விஷயம் மென்று நல்லா சாப்பாட்டை நல்லா மென்னு உமிழ்நீர் கலந்து சாப்பிடுங்க. பல் வந்து உங்களோட கண்ணு மாதிரி நினைக்க ஆரம்பிக்கணும். நீங்க நல்லா சாப்பிடுறது மூலியமா உங்களோட ஆரோக்கியம் சிறப்பா இருக்கணும் அப்படிங்கறத தான் என்னோட ஆசையும் கூட. நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு புரியும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். Thank you.
சரிங்களா?